எழுச்சி வணக்கம். மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்கள் சார்பாக நாங்கள் வைக்கும் ஏழு கோரிக்கைகள். நிச்சயம் இந்த காணொளி உங்கள் பார்வைக்கு வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு ஏழு கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். முதலாவது கோரிக்கை, உங்களை மாண்புமிகுன்னு நாங்கள் ஏன் அழைத்தோம் தெரியுமா? எங்களை நிறைய பேருக்கு நீங்க யாருன்னு தெரியாது, உங்க மேல எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் கிடையாது, தனிப்பட்ட மரியாதையும் கிடையாது. இருந்தாலும் தமிழகத்தின் முதல்வரா இருக்கிறதுனால மனதார நாங்க உங்களை மாண்புமிகு அப்படின்னு அழைத்தோம். முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ panniselvam அவர்கள் சிறப்பா ஆட்சி புரிந்தாலும் ஒரு விஷயத்துக்காக மக்கள் அவர் மேல ரொம்ப கோபம் அடைஞ்சாங்க. எப்ப தெரியுமா? அதிமுகவின் பொதுச் செயலாளரா திருமதி sasikala அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பொது நிகழ்ச்சி ஒன்றுல கலந்துக்கிட்டாங்க. அந்த பொது நிகழ்ச்சியில தமிழகத்தின் முதல்வராக இருந்த திரு ஓ panniselvam அவர்கள் sasikala க்கு பின்னாடி ரொம்ப பவ்யமா தலை குனிஞ்சி கை கட்டி நிக்கிறது. அவருக்கு வேணா இவர் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டாலும் பாக்குற எங்களுக்கு ரொம்பவே அவமானமா இருந்துச்சு. இதன் மூலம் இப்ப தமிழகத்தின் முதல்வரா இருக்கக்கூடிய நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஏழரை கோடி மக்களுக்கு முதல் பிரதிநிதியா இருக்கக்கூடிய நீங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்படாத எந்த ஒரு நபருக்கு பின்னாடியும் இந்த மாதிரி கை கட்டி தலை குனிஞ்சி நடந்து போறத பாக்குற எங்களுக்கு ரொம்பவே அவமானமா இருக்கும். ஆக மொத்தத்துல தமிழகத்தின் முதல்வரா உங்களுக்குள்ளாரையே ஒரு தனி கெத்து இருக்கணும். இரண்டாவது கோரிக்கை, நீங்க தமிழக முதல்வரா பதவியேற்ற பிறகு உங்களுடைய அரசு செய்த முதல் செயல் என்ன தெரியுமா? திரு ஓ panniselvam அவர்களை முதல்ல வீடு காலி செய்யணும் அப்படின்னு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. சார், முதலமைச்சரா இருக்கக்கூடிய நீங்க இந்த மாதிரி பழிவாங்கும் நோக்கத்துல உங்களுடைய நேரத்தை செலவிடாமலும் உங்களுடைய கட்சி பணிகளுக்காக நேரத்தை செலவிடாமலும் தமிழக மக்களின் நலனுக்காக அதிகப்படியா உங்களுடைய நேரத்தை செலவிடணும்னு நாங்க ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை, மக்களுடைய உண்மையான உணர்வுகளையும் கருத்துக்களையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்படி தெரிஞ்சுப்பீங்க? இன்றைய காலகட்டத்துல மக்கள் அதிகப்படியா பயன்படுத்தக்கூடிய சமூக வலைத்தளத்துக்குள்ள இணையுங்க. இல்ல என்னை சுத்தி இருக்கிற கூட்டம் எப்பவுமே மக்களுடைய கருத்துக்களையும் உணர்வுகளையும் எனக்கு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது முறை கிடையாது. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்கள சில பேர் பச்சோந்திங்களாவும் இருப்பாங்க, ஜால்ராக்களாவும் இருப்பாங்க. அவங்களுடைய சுய நலத்திற்காக மக்களுடைய கருத்துக்களையும் உணர்வுகளையும் மாற்றி சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால நேரடியா மக்களுடைய உணர்வுகளையும் கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கணும்னா சமூக வலைத்தளத்துக்குள்ள வாங்க. நான்காவது கோரிக்கை, தமிழகம் வறட்சி மாநிலமா மாறிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில உங்களுடைய அரசாங்கம் இலவச திட்டத்தின் மூலமா மக்களின் அன்பை பெறணும் அப்படிங்கிற நினைப்புல நேரத்தை செலவிட வேண்டாம். அதற்கு பதிலா ஆயிரக்கணக்கான ஏரிகள், நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் சுத்தம் செய்யப்படாமல் அழிந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி முக்கியமான செயல்கள்ல உங்களுடைய அரசாங்கம் நேரத்தை செலவிடட்டும். ஐந்தாவது கோரிக்கை, உங்களுக்கு ஆதரவளித்த அந்த நூற்றி இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் மீது மக்களுக்கு எந்த ஒரு நல்ல அபிப்பிராயமும் கிடையாது.
மக்கள் அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து வரவேற்பாங்க அப்படின்னு பயந்து ஒளிந்துகிட்டு இருந்தாலும் நேரடியா போய் மக்களை பார்த்து மக்கள் பணி ஆற்ற வேண்டும் அப்படின்னு அந்த நூத்தி இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்களுக்கும் நீங்க உத்தரவு பிறப்பீங்க. ஆறாவது கோரிக்கை சார், மாதத்திற்கு ஒரு முறையாவது ரேடியோ மூலமாகவோ அல்லது டிவி மூலமாகவோ நேரடியாக நீங்கள் மக்களிடம் பேச வேண்டும். உங்கள் அரசின் செயல்பாட்டையும் அரசின் பணிகளையும் மக்களிடம் நீங்கள் விவரிக்க வேண்டும். எங்களுடைய ஏழாவது கோரிக்கை சார், உங்களுடைய பேச்சுக்கள்ல சின்னம்மா, தியாக தலைவி, சின்ன புரட்சி தலைவர் இந்த மாதிரி சகிக்க முடியாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க. அப்புறம் தமிழகத்துல கடந்த பத்து நாட்களா நடந்துட்டு இருந்த விஷயங்களும் சரி, நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்ற விதமும் சரி, தமிழக மக்கள் அதை வரவேற்கல, தமிழக மக்களுக்கு அது பிடிக்கவும் இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு நீங்க எங்களுடைய முதலமைச்சர், இன்னும் எவ்வளவு நாள் எங்களுடைய முதலமைச்சரா இருப்பீங்க அப்படிங்கன்னு தெரியாது. இருந்தாலும் இந்த கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொண்டு தமிழக மக்களின் நலனுக்காக பணியாற்றுனீங்கன்னா உங்களை கொண்டாடுவதோடு மட்டும் இல்லாம தமிழர்கள் எப்பவுமே நல்லவர்களை வாழ வைப்பாங்க. இல்லைங்க, நான் அந்த ஒரு குடும்பத்துக்கு மட்டும் உண்மையானவனா நடந்துக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா காலம் வெகு விரைவில் உங்களுக்கு பதில் சொல்லும்.